இந்த குட்டி பொண்ணு அடிக்கடி இந்த குக்கி ஜார்ல இருந்து நிறைய குக்கீஸ் எடுத்து சாப்பிட்றா. இதனால இவளோட அம்மா இப்படி குக்கீஸை சாப்பிட்றது நல்லது இல்லைன்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா இவ கேட்க மாட்டேறா. இந்த பொண்ணை பயமுறுத்துறதுக்காக பழைய குக்கி ஜாரை தூக்கி போட்டு இந்த மாதிரி ஒரு கிளவுன் ஷேப் ஜாரை வைக்கிறாங்க. இது பாக்குறக்கே பயங்கரமா இருக்கு. ஸ்டார்டிங்ல இந்த பொண்ணு இதை பார்த்து பயப்படுறா. இருந்தாலும் ஒரே ஒரு குக்கியை இதுல இருந்து எடுத்து சாப்பிட்டுறா. அன்னைக்கு நைட் இவ டிவி பார்க்கும்போது டிவியில இவ வீட்டுல இருக்க மாதிரியே அதே குக்கி ஜாரை காட்டுறாங்க. அப்ப அவ பின்னாடி ஒரு கிளவுன் நிக்குது. இதை இவ கவனிக்கல. உடனே இவ அம்மா ரூமுக்கு போறா. அங்க யாரோ ரெட் கலர் துணியை மூடி உட்காந்துருக்காங்க. ஒருவேளை இது அம்மாதான் போலன்னு துணியை எடுத்து பார்த்தா அங்க யாருமே இல்லை. அப்ப இப்படி ஒரு கிளவுன் வந்து இந்த பொண்ணை பிடிக்குது. கண் முழிச்சு பார்த்தா எல்லாமே கனவு. அடுத்த நாள் அந்த கிளவுன் மாதிரி இருக்க ஜாரை ஒரு ரோட்ல போட்டு இந்த பொண்ணு உடைச்சிடுறா. ஜார் எங்கன்னு இவ அம்மா கேட்கும் போது எனக்கு தெரியாதுன்னு போய் சொல்லிடுறா. அண்ட் இவரோட எல்லா பொம்மைங்களுக்கும் கிளவுன் மாதிரியே மேக்கப் போட்டு விட்டுருக்கா. இதை பார்த்தா இவ அம்மா பொண்ணுகிட்ட என்னாச்சு, உனக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்கறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி தூங்க போயிடுறா. அண்ட் பெட்ஷீட்குள்ள யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கா. யாருன்னு பார்த்தா.